ஓம் கணபதியே நமகவும். ஓம் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் குலம் காத்திடும் குலதெய்வ லிங்கமே நமகவும். ஓம் தெற்கு கருவறை லிங்கமே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் தெற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. ஓம் நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தெற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக ஒன்று வச்ச போதுமா லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. நம்ம இப்ப நெக்ஸ்ட் கும்பிடுறது மேற்கு கருவறை தோஷம் தீர. யார் யாருக்கு தோஷம் இருக்குதோ தோஷம் தீர வேண்டிக்கோங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகிறதுக்காக வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லாததுக்காக வேண்டிக்கோங்க. இது இது வந்து மேற்கு கருவறை தோஷம் தீர. ஓம் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ தோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை லிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வ தோஷங்கள் தீர, பூர்வ ஜென்ம தோஷங்கள் தீர, ஜென்ம ஜன்மாந்திர தோஷங்கள் தீர, நாகதோஷம் தீர, விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, சந்தான பலம் சித்தித்திட, சர்வ தோஷங்கள் தீர, உங்கள் அனைவரின் ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து தோஷங்களும் தீர மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் சித்தித்திட்டருள்வாயிறைவா. நந்தீஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேற்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். நந்தி தேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் மேற்கு சர்வ தோஷங்களை தீர்த்திடும் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அப்படி சைடு சைடு விடுங்க, அப்படி போங்க. இது வடக்கு கருவறை தியான சித்திக்காக உங்க குழந்தைங்க நல்லா படிப்பதற்கு இது வடக்கு கருவறை. இந்த லிங்கத்தினுடைய பலன் தியான சித்திக்காக, ஞான சித்திக்காக, கல்வி பலம் சித்திப்பதற்காக இந்த கருவறை. உங்க குழந்தைங்களை அதிகாலை எழுந்து படிக்க வைக்கணும். அந்த கருவறையில யாரு நாலு மணில இருந்து படிக்கிறாங்களோ அந்த மூணுல இருந்து ஆறு, நாலுல இருந்து ஆறு படிச்சா காலையில தினந்தோறும் படிக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், எல்லா பாக்கியமும். சரி, வடக்கு கருவறை. ஓம் வடக்கு கருவறை லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தியான லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், ஞான லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கல்வியின் லிங்கமே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் தியான லிங்கம், தியான பலன் சித்தித்திட, ஞான பலம் சித்தித்திட, குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக சித்தித்திட்டருள்வாய் இறைவா. இப்ப நம்ம வடக்கு கருவறை நந்தி தியான நந்தீஸ்வரன். ஓம் நந்தி தேவாய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், தியான நந்தியே நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், வடக்கு கருவறை நந்தியே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், தியான நந்தியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு ரெண்டு பாகமா பிரி, ரெண்டு பாகமா பிரி, சென்று மத்தியில எனக்கு இடம் விடுங்க.
கொஞ்சம் வழி விட்ருங்க. அந்த பூஜை பண்ணுறதுக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்கம்மா.
ரெண்டு பாகமா பிரிஞ்சா போதும். ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பாகம் பிரிங்க. ஆமா, இது கிழக்கு கருவறை காரிய சித்திக்காக. இந்த இந்த கருவறை வந்து கிழக்கு கருவறை. நீங்க எந்த காரியத்துக்காக வந்தீங்களோ அந்த காரியங்கள் நிறைவேறிட இது கிழக்கு கருவறை. மூலவர் ஒன்று கருவறை நான்கு என்ற தத்துவத்தை கொண்ட உலகின் முதல் சிவாலயம். தெற்கு கருவறை உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்ட பலன். மேற்கு கருவறை உங்கள் ஜாதகத்தில் இருக்க தோஷம் தீர. வடக்கு கருவறை தியான சித்தி, உங்க குழந்தை நல்லா படிப்பதற்காக. கிழக்கு கருவறை காரிய சித்திக்காக, நீங்க எந்த இஷ்ட காரியங்கள் சித்திப்பதற்காக, நீங்க எந்த காரியத்துக்காக கோயிலுக்கு வந்தீங்களோ அந்த காரியங்கள் சித்தித்திட இந்த கிழக்கு கருவறை. அதே மாதிரி பன்னிரண்டு ராசிலிங்கங்கள் இந்தியாவில் எங்குமே இருக்காது. பன்னெண்டு ராசிலிங்கங்கள், எட்டு திசை லிங்கங்கள், ஈசான லிங்கத்துல கீழே சாமி கீழே ஆயிரத்தி நூறு லிங்கம் இருக்கு. அந்த ஒரு சாமி தொட்டாவே ஆயிரத்தி நூறு. இப்ப நம்ம பண்றது காரிய சித்திக்காக கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜிக்கிறோம். ஓம் கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும்,
ஓம் நம சிவாய நமக.
இஷ்டகாரிய லிங்கமே நமகவும்,
ஓம் நம சிவாய நமக.
கிழக்கு கருவறை லிங்கமே நமகவோ.
ஓம் நம சிவாய.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். நான்கு கருவ லிங்கத்தை பூஜித்த பலன், நான்கு கருவ நந்தியை பூஜித்த பலன், பன்னிரண்டு ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், எட்டு திசை லிங்கங்களை பூஜித்த பலன். உம்மை இன்றைய தினம் நாடி வந்தவருக்கெல்லாம் நற்காரியங்களை மட்டுமே சித்தித்திட்டு துஷ்ட காரியங்களை ஸ்தம்பரித்திட்டருள்வாயிறைவா. நந்தீஸ்வராய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், நந்தி தேவாய நமகவும், ஓம் நம சிவாய நமகவும், கிழக்கு கருவறை நந்தியே நமகவும், ஓம் நம.
சிவாய நமகவும். கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம். கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், நான்கு கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், நான்கு கருவறை நந்திகளை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. எடுத்துக்கோ, பெருசா பெருசா பெருசா. இருமா இருமா, ஒரு எடுத்துடுமா. அப்படியே பயந்து என்ன இருக்கு. அப்படியே என்னை பார்த்தா அப்படியே அடிக்கிறது. இது நைவேத்தியம். அதாவது நைவேத்தியம் படைக்கிறோம் சாமிக்கு. இது இறைவனுக்கு ஒரு நாளும் பசித்ததில்லை, அவன் ஓர் வேளையும் புசித்ததில்லை. இந்த கோயிலுடைய இது அது எப்பவுமே இறைவனுக்கு பசிக்காது, அவனுக்கு பசிக்கவும் எடுக்காது, உங்களுக்கு தான் பசிக்கும். உங்களுக்கு வற்றாத உணவிற்காக இறைவனுக்கு நைவேத்தியம் படைக்கிறோம். விவசாயிகள் நலம் பெற்று வாழ்ந்திட, விவசாய குடும்பங்கள் நலம் பெற்று வாழ, விவசாயி விதைத்த விதையெல்லாம் முளைத்தெழ, மானாவரி பயிர்களெல்லாம் மளமளவென்று வளர்ந்திட, விளையாத நிலங்களெல்லாம் விளைச்சல் பெருக, வற்றாத மழைக்காக அருள்வாய் இறைவா. பஞ்சம் பசி பட்டினி தீர, விவசாயிகள் எல்லாம் நலம் பெற்று வாழ்ந்திட, அவர் மக்கள் விவசாயி மக்கள் விவசாயம் பயில அருள்வாய் இறைவா. வற்றாத உணவிற்காக அருள்வாய் இறைவா. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம். நைவேத்தியம் இறைவனுக்கு படைத்தாகி விட்டது உங்களுக்கு நல்ல சாப்பாடுக்காக. ம் ஆமாம், அப்படி வா. இப்போ ரம்யா ஆளுக்கு ஒன்று கொளுத்துட்டு இப்படி இப்படி விடுமா ரம்யா. நீங்கள் பழம் பசங்க அவங்க உணர்ச்சி எங்க எங்கே ஓடிட்டாவோ? ஆளுக்கு ஒன்று கொடுத்துருங்க, ஆளுக்கு ஒன்று கொடுத்துருங்க. நானம சிவாய நானம
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் மாநமச்சிவாய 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 ஓம் ஸ்ரீநமச்சிவாய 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 ஓம் மாநமச்சிவாய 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 ஓம்
மா நம சிவாய மா நம சிவாய மா நம ஸ்ரீ நம வா நம சிவாய. மணி மணி யாருன்னா அடிங்கோ. சிவாய நானம சிவாய
நமச்சிவாய ஓம்
மா நம சிவாய மா
சிவாய வானமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஸ்ரீநமச்சிவாய ஸ்ரீநமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய வானமச்சிவாய வானமச்சிவாய ஓம் சிவாய யா நமச்சிவாய யா நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம்
ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம வா நம யா நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்
சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
சிவாய ஓம்.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம். ஞாயிற்றுக்கிழமையின் ஆதிவார தின இஷ்டகா.
புரியுதா?